இன்னொரு கேள்வி, இவ ஜனாசாக்கள் விஷயமாக நமது நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு சில தவறுகளை சொல்லி ஒருவர் கேள்வி கேட்கிறார், ஜனாசாக்களை பிற்படுத்தலாமா? சகோதரர்களே, ஜனாசாவை அடக்கம் செய்யப்படாது பிற்படுத்துவதுடைய சட்டம் என்ன என்று கேட்கும்போது உலமாக்கள் எங்களுக்கு அறிவுரை சொல்கிறார்கள், இல்லை, ஜனாசாவை பொறுத்த வரைக்கும் எந்தளவு அவசரமாக அடக்க முடியுமோ அந்தளவு அதற்கு செய்யக்கூடிய கடமையை நாம் நிறைவேற்றுகிறோம் என்பது அர்த்தம். ஏண்டா நபி அவங்க சொல்லிக்கிறாங்க, அஸ்ரிஉ பில் ஜனாசா, ஜனாசாவை அவசரமாக கொண்டு போய் அடக்குங்கள், நல்ல மனிதனாக இருந்தால் என்னை அவசரமாக கொண்டு போய் சேர்த்து விடுங்கள் என்று அந்த ஜனாசாவை சொல்லுமா. விளங்கிச்சா? காரணம் என்ன? அங்கு அல்லாஹ் அவருக்காக வேண்டி மிக பெரும் ஏற்பாடுகளை செய்து வைத்திருக்கிறான். கபூர்ல வச்சாதானே சொர்க்கத்தை பார்க்கலும், கபூர்ல வச்சாதான் என்ன சொர்க்கவா, அதாவது கபுராளி நல்ல மனிதராக இருந்தால் நபி சொல்றாங்க அவருக்கு என்ன செய்யப்படும், சொர்க்கம் காட்டப்படும். நீ வீட்டுல வச்சு கொண்டு இருந்தா அவர் சொர்க்கத்தை பார்க்கறதுக்கு என்ன செய்வார், பெரிய ஆசையில இருப்பாரு. நீங்க வச்சு கொண்டு டிலே பண்ணி கொண்டு இருந்தா அவருக்கு கிடைக்கிற வாக்கியத்தை நீங்க என்ன செய்றீங்க, டிலே பண்றீங்க. ஆனா இருந்தாலும் தேவை இருந்தால் பிற்படுத்துவது தவறல்ல. இப்ப இங்க விசேடமாக ஒரு ஜனாசா விழுந்தா உடனே கொண்டு போய் நாங்க அடைக்கிற முடியாது. அது ஃபாரின் மினிஸ்டர்லேருந்து கடிதம் வரணும். இங்கே கவர்மெண்ட் என்ன செய்யணும், ஆ இதை மேடர் அல்ல, இது சாதாரண ஒரு வஃபாத்து தான் என்பதையெல்லாம் ஊர்ஜிதம் செய்யணும். அதுக்கெல்லாம் சகோதரர்களே அந்த ஒர்க் பேப்பர் ஒர்க் நடக்கிறதுக்கு டைம் எடுக்கும். அப்போ நாங்கள் சும்மா வச்சுக்கொண்டு லேட் பண்ணல ஜனாசாவை, இல்லைங்கச்சா? அப்போ எனவே உரிய நடவடிக்கைகளை நிறைவேற்றி விட்டு தான் சட்டப்படி அதை அடக்க வேண்டும். அப்போ அதுக்காக வேண்டி டிலே ஆகிறது குற்றம் அல்ல. அப்போ வெளிநாட்டிலிருந்து பிள்ளைகள் வருவார்கள், தொடர் அதாவது சொந்தக்காரர்கள் வருவாங்க, அதுக்காக வேண்டி ஜனாசா வச்சு கொண்டு இருக்கிறாங்களேன்னு கேட்கிறான். இல்லை, இது வந்து அனாவசியமான ஒரு விஷயம் சகோதரர்களே. ஓரிரு மணித்தியாலம், ஒரு ரெண்டு மணித்தியாலம், மூணு மணித்தியாலம் டிலே ஆவது உலமாக்கள் சொல்றாங்க இது பரவாயில்ல. ஆனால் நாள் கணக்கு டைம் எடுக்குமாக இருந்தால் அது சரியில்லை. ஜனாசாவுக்கு நாம் செய்யக்கூடாத ஒரு விஷயம், அது அவசரமா அடக்கணும். சரி, இப்ப அவங்க வந்துட்டாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு ஜனாசா அடக்கம் செய்யப்பட்ட பிறகு தொழலாமா என்றால் எஸ், அந்த கபிரிஸ்தான்ல போய் அவர்கள் தொழலாம். நபி அவங்களோட காலத்துல ஒரு பெண்மணி, பள்ளிவாசலை கூட்டக்கூடிய ஒரு பெண்மணி மரணித்த நேரத்துல சஹாபாக்கள் ராவோட ராவா கொண்டு போய் அடக்கிட்டாங்க. நபி அவங்களுக்கு சொன்னா சிரமமாக இருக்கும் என்பதற்காக என்ன செய்யலை, இன்ஃபார்ம் பண்ணல அவங்க. அடுத்தண்டு வந்து நபி கேட்டாங்க, எங்க அந்த பொம்பளையை காணலன்னு. யாரை சொல்ல நேத்ரா மூத்தாகிட்டா கொண்டு போய் அடக்கிட்டு போனாங்க. அல்லா அலம் துமூனி, என்னப்பா எனக்கு சொல்லி இருக்க கூடாதா, எனக்கு நீங்க அறிவிச்சிருக்க கூடாதா என்று சொல்லிட்டு எங்க கபரை காட்டுங்கன்னு கேட்டாங்க. சஹாபாக்கள் கூட்டி போய் கபரை காட்டுனாங்க, தொழுதார்கள், துஆ செய்தார்கள், தொழுதார்கள், துஆ செய். அப்ப எனவே ஜனாசாவை அடக்கம் செய்த பிறகு அந்த ஜனாசா அடக்கம் செய்யப்பட்ட இடத்துல இருந்து என்ன செய்யலாம், நாம் அந்த ஜனாசாவுக்கு தொழலாம். அப்ப எனவே வெளிநாட்டில இருந்து வருபவர்கள் டிலே ஆகுனா அந்த டிலேக்காக வேண்டி மையத்தை வச்சு நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்ம டிலே பண்ணி கொண்டு இருக்காம அடக்கின பிறகு அவர்கள் வருபவர்கள் வந்து என்ன செய்யலாம், தொழுகையில் ஈடுபட்டு கொள்ளலாம். எனவே சாதாரணமாக டிலே பண்ணுவது என்பது மார்க்கத்தில் தடை அல்ல.
நீண்ட நேரங்கள் என்ன செய்யக்கூடாது. ஏன் அந்த ஜனாசாவினுடைய எதிர்பார்ப்புக்கு முரணாக நாம் செயல்படுகின்றோம் என்பது. அது மட்டும் இல்லாமல் ஹதீஸ்ல வந்தும் இருக்கிறது, ஜனாசாவை நீங்கள் அவசரமாக என்ன செய்யுங்கள், அடக்கம் செய்யுங்கள். எனவே அல்லாஹ் எங்களுக்கு அருள் செய்யணும். சொல்லப்பட்ட இந்த விஷயங்களிலிருந்து பயன்பெற்ற மக்களாக அல்லாஹ் எங்களை ஆக்கி அருள் புரிவானாக.